Hello friends, welcome back Speed News நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மிகவும் முக்கியமான மூன்றாவது மாதமான ஆனியுடைய முப்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமான திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தியானது வருது. நாளை நாள் திங்கக்கிழமை எந்த சதுர்த்தி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்தில் தேய்பிறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சதுர்த்தியானது வருது. தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படும். ஆக்சுவலி நாளைய சதுர்த்தியில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, சிவபெருமானுக்கு உகந்த சோமவார நாளில் வருது. சிவபெருமானுக்கு திங்கக்கிழமைங்கிறது உகந்த நாளாக இருக்கும். அந்த நாளில் பிள்ளையாருக்கு உகந்த சதுர்த்தி வருவது ஒரு தனி சிறப்பு என்று சொல்லலாம். நாளைய இந்த சிறப்பான நாளில் சிறப்பு சேர்க்கக்கூடிய விதமாக பரிகாரங்கள் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரங்கள் செய்யணும், அதை செய்யறதுனால நம்மளோட தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தலையெழுத்து மாறக்கூடிய பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆனி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த சதுர்த்தியுடைய சிறப்பை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஃபஸ்ட்டு நாளை நாளுடைய சிறப்பை வந்து பார்க்கலாம். அதாவது நாளை நாள் இந்த ஆணியுடைய சதுர்த்தி இருக்குல்ல, இந்த சதுர்த்தியுடைய சிறப்பை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தினத்துடைய சிறப்பையும் இந்த நாளில் செய்யக்கூடிய மிகுந்த பலன் பெறக்கூடிய விஷயங்கள் பற்றியும் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி முழுமுதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நாம் விநாயகரை வணங்கி தான் வந்து செய்வோம். ஒரு நல்ல காரியம் ஸ்டார்ட் ஆகுங்கிற பேச்சுவார்த்தைக்கே அடித்தளம் வந்து பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிப்போம். அந்த மாதிரி பிள்ளையார் தான் வந்து முழுமுதற் கடவுளாக திகழ்கிறாரு. எல்லா பூஜைகளையுமே ஏற்றுக்கிட்டு முதன்மையாக நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர் அவர்தான். இவரை வழிபாடு செய்யறது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா இவரை வந்து நாம் வந்து எப்படி வேணாலும் வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்தாலும் இவர் வந்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. ஏன்னா பிடித்தார் பிள்ளையார் என்பதற்கேற்ப ஈஸியாக நம்மளுக்கு நல்லதை செய்யறதுல இவரை போல அடித்துக்க ஆளே இருக்காது.
இப்பேற்பட்ட பிள்ளையாரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த திதியாக சதுர்த்தி திதி வரும். மாதத்தில் இரு டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சதுர்த்தி வரும். ஒன்று வளர்பிறை, இன்னொன்று தேய்பிறை. இதில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி ரொம்ப விசேஷம். அதுதான் நாளை திங்கட்கிழமை வந்திருக்கு. தமிழ் மாதங்களில் மூன்றாவதாக வரக்கூடிய மாதம் ஆனி மாதம். பல சிறப்புகளை கொண்ட மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்கிறது. எனவே தான் இம்மாதத்தில் தெய்வீக விழாக்கள், திருமணங்கள், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் அதிகம் நடைபெறுகிறது. அப்படியான ஆனி மாதத்தில் ஆனைமுகனாகிய விநாயகப் பெருமானுக்குரிய ஒரு சிறப்பான தினமாக ஆனி சங்கடகர சதுர்த்தி தினம் வருது. இந்த ஆனி சங்கடகர சதுர்த்தி தினத்தில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் என்ன என்பதையும் இப்போ நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ தெளிவாக வீடியோ வந்து பாருங்கள். ஆனி மாதம் தெய்வ வழிபாடு, விரதங்கள், பூஜைகள் மேற்கொள்வதற்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் ஆனி பௌர்ணமி தினத்திற்கு நான்காவது தினம் அல்லது திதியாக வரக்கூடிய நாள் ஆனி தேய்பிறை சதுர்த்தி, அதாவது மாத சங்கடகர சதுர்த்தி. அதுதான் நாளை நாள் வருது. ஸோ விநாயகர் வழிபாடு மற்றும் விரதக்குரிய மிக சிறந்த தினமாக இந்த ஆனி சங்கடகர சதுர்த்தி திகழ்கிறது. நாளைய தினத்தில் விநாயகர் பெருமானை நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் சிறப்பான நன்மைகள் ஏற்படும். ஆனி தேய்பிறை சதுர்த்தி தினமான நாளை நாள் அதிகாலையில் நீராடுங்க. காலை முதல் மாலை வரை விநாயகர் பெருமான் நினைவோடு எதுவும் உண்ணாம விரதம் இருக்க வேண்டும். உணவு சாப்பிட வேண்டிய நிலையில இருக்கிறவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்க. மாலையில் அருகில் உள்ள விநாயகர் கோவில் இல்லைன்னா சந்ததிக்கு போய் விநாயகர் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்திற்கு பசும்பால் மற்றும் வாசமிக்க பூக்கள்லாம் கொடுங்க. மெயினாக அபிஷேக பொருட்கள் தந்து ஆராதனை பூஜையில் கலந்து கொள்ளுங்க. விநாயகரை வழிபாடு செய்யுங்க. வழிபாடு முடித்து ஆலயத்தை எட்டு முறை வலம் வந்து வணங்க வேண்டும். கோவிலில் அனைத்து பூஜை வழிபாடுகளும் முடிந்ததும் வீட்டுக்கு வந்து உபவேசத்தை முடித்து கொள்ள வேண்டும். ஆடி மாத தேய்பிறை சதுர்த்தி தினமான நாளை நாள் விநாயகருக்கு விரதமிருந்து வழிபடுவதால் யோக பலன் மிக அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். என்ன மாதிரியான யோக பலன் கிடைக்கும்னா, திருமணம் ஆகாம தாமதமாகக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமாகி பல ஆண்டுகளாகி குழந்தை பாக்கி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். வீடு கட்டுவது, சொத்துக்கள் வாங்கிறது போன்ற முயற்சிகளில் தடைகள் நீங்கி வெற்றிகள் உண்டாகும். நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய வழக்கங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வழிவகை செய்யும். இந்த ஆடி மாதம் மிதுன ராசியில் இருக்கிறதுனால இந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வழிபடுபவர்களுக்கு புதன் கிரக தோஷம் மெயினாக நீங்கும். இது போன்று பல சுவாரஸ்யமான உங்களுக்கு லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கும்.
இப்பேற்பட்ட இந்த ஆணியுடைய சங்கடகர சதுர்த்தியில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகரை நினைத்து ஒரு பரிகாரம் கூட வந்து செய்யலாம். பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டக்கூடிய பரிகாரம் இது. இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நாளை நாள் விரதம் இருக்க முடியாட்டியோ இந்த பரிகாரமாவது இந்த நன்னாளில் செய்யுங்க. பரிகாரம் செய்யறதுனால உடனடியாக பலிக்கும். ஆக்சுவலி ஒவ்வொரு மனிதரையும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை சூழ்ந்து இருக்கும். ஒருவருக்கு கடன் பிரச்சனை, ஒருவருக்கு ஆரோக்கிய பிரச்சனை, ஒருவருக்கு பண பிரச்சனை, ஒருவருக்கு குடும்ப பிரச்சனை, ஒரு சில பேருக்கு தொழில் பிரச்சனை. இப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் துன்பத்தை தரக்கூடிய பிரச்சனையெல்லாம் நிறைய இருக்கும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது நாளையோட முடிய வேண்டும்னா இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்யுங்க. நாளையோடு உங்களுடைய பிரச்சனைகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் நாளை தினம் சதுர்த்தி அன்று இந்த பரிகாரம் செய்வது நல்லது. ஆன்மீக ரீதியாக ஒரு தாந்திரிக பரிகாரம் இது. கண்டிப்பாக நம்பிக்கையோட செய்யுங்க. நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகரை மனதார நினைத்து கொண்டு விநாயகர் வழிபாட்டுக்கு முன்பு அல்லது வழிபாட்டுக்கு பின்பு இந்த பரிகாரத்தை செய்துவிட்டால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்து தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவை இயற்கை இலை. முக்கியமாக மூன்று பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா பிரச்சனைகளும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு இலை. ஸோ மூன்று எருக்க இலையை எடுத்துக்கோங்க. அந்த எருக்க இலையில ஒரு வரியில் உங்களுடைய பிரச்சனைகளை எழுதுங்க. நீல நிற பேனா, ஸ்கெட்சு எதை பயன்படுத்தி வேண்டுமானாலும் உங்கள் பிரச்சனையை அந்த எருக்க இலையில எழுதுங்க. கடன் நீங்க, வறுமை நீங்க, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்க, எதிரி தொல்லை விலக, நோய் நொடி விலக, இப்படி உங்களை விட்டு எந்த பிரச்சனை விலக வேண்டுமோ அந்த பிரச்சனையை அந்த எருக்க இலையில எழுதி கொள்ளுங்க. பிரச்சனைகள் எழுதிய இந்த இலையை உங்கள் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு விநாயகரை மனதார நினைத்து இந்த பிரச்சனை இன்றோடு என்னை விட்டு விலக வேண்டும் என்று பிரார்த்தனை வைங்க. பிறகு அந்த இலைகளை ஒரு தட்டின் மீது அல்லது மண் அகல் விளக்கின் மீது வைத்து ஒரு கற்பூரத்தை வைத்திருங்க. அந்த இலையை கொளுத்தி விடுங்க. ஒவ்வொரு இலையில தனித்தனியாக வைத்து ஒரு கற்பூரத்தை வைத்து எரிக்க வேண்டும். மூன்று இலைகளையும் தனித்தனியாக எரித்து அந்த சாம்பலை உடனடியாக வீட்டில் இருந்து வெளியில தூக்கி போட்டுடணும். உங்களை விட்டு விலக வேண்டிய பிரச்சனை மட்டும்தான் இந்த இலையில எழுதி நெருப்பில் போட்டு எரிக்க வேண்டும். இதை தவிர நல்ல விஷயங்களாக எழுதுல எழுதி நெருப்பில் போட்டு பொசுக்கி விடக்கூடாது. புரியும்னு நினைக்கிறேன். உதாரணத்திற்கு செல்வம் சேர வேண்டும், நகைகள் சேர வேண்டும், பணக்காசு வேண்டும், இந்த மாதிரி எழுதி எரிக்கக்கூடாது. நம்ம விட்டு வெளியேற வேண்டிய கஷ்டங்களை எழுதினால் போதும். சில பேருக்கு தீய பழக்க வழக்கம் இருக்கும். அந்த தீய பழக்க வழக்கங்கள் விலக வேண்டும் என்று இந்த எழுதில எழுதலாம். அதாவது இந்த இலையில எழுதலாம். வீடு வேண்டும், வாகனம் வேண்டும், இப்படியெல்லாம் எழுதி எரிக்கக்கூடாது. ஸோ சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. நாளை தினம் உங்கள் கஷ்டங்களை எருக்க இலையில எழுதி கற்பூரத்தீயில் போட்டு எரித்து விட்டால் நீங்கள் எழுதிய அந்த கஷ்டம் கண்டிப்பாக நாளையிலிருந்து அந்த நொடியிலிருந்து உங்களை விட்டு விலகிவிடு என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆக்சுவலி எருக்க இலை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக பயன்படுது. அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் வந்து பயன்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய ஒரு இதனால நம்மளோட தலையெழுத்து மாறும். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணி நம்பிக்கையோட பயன்பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் இந்த மாதிரி எழுத வேண்டிய விஷயங்களை தெரிஞ்சு எழுதி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.